வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியாக எளிமையாக நிறைய பணம் சேர்க்கறது எப்படி, சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக ஈஸியாக அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும், இல்லை எந்த காலமானாலும் எளிமையாக வந்து பொருள் பணம் சேர்க்கறது, ஈஸியாக சம்பாதிக்கிறது என்ன ஒரே ஒரு வழி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி எளிமையாக ஈஸியாக பணம் சம்பாதிக்க, அதிகமாக பணம் சம்பாதிக்க விருப்பப்படுற நபர்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறது தான் ரொம்ப ஈஸியான ஒரே ஒரு வழி. இதை நீங்கள் வந்து கண்கூடாக எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்க முடியும். அது அந்த காலமாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, அப்புறம் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்குன்னு சோசியல் மீடியாவோட பீக்கில் இருக்கிற இந்த காலமாக இருந்தாலும் சரி, யார் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அதாவது ஒரு பேராசையில் இருக்கிறாங்களோ, அவங்கள ஏமாற்றி சம்பாதிக்கிறது தான் ரொம்ப எளிமையான பெரும் பணம் சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு வழி. அந்த வழி வந்து இந்த காலத்துலேயும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் வந்து பணம் தேவை, பொருள் தேவை அப்படின்னு எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா பணம் அப்படின்ற ஒரு செல்வத்தை வச்சுட்டு நம்ம உணவு தேவை, உடை தேவை, இருப்பிடம், இந்த மாதிரியான நம்மளுடைய எல்லா தேவைகளையும் இன்றைய காலகட்டத்தில் பூர்த்தி பண்ணிக்க முடியுது. ஸோ வந்து அந்த பணத்துக்குண்டான தேவை அப்படின்றது எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது, ரொம்ப அதிகமாகவே இருக்குது. உண்மையிலேயே இந்த தேவையில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தொழில் பண்ணி விரைவாக வந்து பணம் ஈட்டலாம் அப்படின்னு நம்ம தேடும்போது, விரைவாக பணம் ஈட்டுற ஆசையில் இருக்கிற நபர்களை குறி வச்சு ஏமாத்துகிற நபர்கள் விளம்பரங்கள்லாம் பண்ணுறாங்க. சோசியல் மீடியா மூலமாக, சில சில சேனல்கள் மூலமாக ஈஸியாக விளம்பரம் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட இவங்க போய் மாட்டுறாங்க. உண்மையிலுமே பண தேவை இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட போய் மாட்டுறாங்க. ரெண்டாவது, பணம் அதிகமாக சம்பாதிச்சவங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய வேலையில் இருக்கிறவங்க, ஈவன் PhD, doctorate இந்த மாதிரி முடித்தவங்க எல்லாமே கூட பேராசை அப்படின்ற வலையில் போய் மாட்டுறாங்க. அதாவது இப்போ 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் 10 லட்ச ரூபா வரும், 4 பேரை சேர்த்து விட்டா இவ்வளோ காசு வரும், இப்படின்ற மாதிரியான ஒரு காயின் வாங்கினா 10 காயின் உங்களுக்கு கிடைக்கும், 5 காயின் கிடைக்கும், 1 லட்ச ரூபா டெபாசிட் கட்டினீங்கன்னா மாதம் உங்களுக்கு 10,000 ரூபா வருமானம் வரும், 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 ரூபா இன்ட்ரெஸ்ட் தரேன். இந்த மாதிரியான ஏமாற்று தொழில்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் நிறையவே அங்கங்கே இருக்குது. இது எல்லா காலகட்டத்திலையும் இருக்குது. அந்தந்த கால மாற்றத்துக்கேற்ப மாதிரி அது மாறிக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அவங்களோட இயல்பு தொழிலாகவே அதை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தொழிலோட ஃபஸ்ட்டு இந்த விளம்பரத்தை கேட்கும்போது இன்வெஸ்ட் பண்ணணும் போல ஒரு ஆசையை தூண்டும். எந்த ஒரு தகவல் இல்லை வந்து எந்த ஒரு விளம்பரம் டக்குன்னு ஒரு பேராசையை தூண்டுதோ, இல்லை கஷ்டப்படாமல் எளிமையாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையில் இருக்குதோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே ரொம்பவே அலர்ட் ஆகிடணும். அப்புறம் இந்த மாதிரி ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் அவர்களும் வந்து சில பணத்தை முதல்ல கொடுப்பாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு ஸ்கீமில் முதல்ல இருக்கிற சில பேர், முதல்ல சேர்ந்த சில பேர் வந்து நல்லா நிறையா சம்பாரிச்சிருப்பாங்க. அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 வட்டினா முதல் 3 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது முதல் ஒரு 1 லட்சம் பேரை சேர்க்கணும்னு நினச்சாங்கன்னா முதல் ஒரு 1000 பேர்த்துக்கு அந்த பணம் வந்து சரியான முறையில் போய் சேர்ந்துருக்கும். இன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து எல்லாருமே படித்த மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள், சாதாரணமாக ஏமாற மாட்டாங்க. 99% நம்பகத்தன்மையை அவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் அவங்க இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் வந்து உள்ளே வருவாங்க. அவங்க 99% நம்பக்கூடிய தகவலை தான் கொடுப்பாங்க. இறுதியாக அவங்களோட நோக்கம் வந்து எளிமையாக விரைவாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு பேராசை கொண்ட நபர்களை டார்கெட் வச்சு அவங்கள ஒரு பெரிய அளவில் ஏமாற்றிட்டு போகிறாங்க. தேவைகள் இருக்கிறவங்களும் அவங்கக்கிட்ட போய் மாட்டுறாங்க, தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கிறவங்களும் அவங்கக்கிட்ட போய் மாட்டுறாங்க. ரொம்ப கவர்ச்சிகரமான ஒரு அறிவிப்போட ரொம்ப எளிமையாக சம்பாதிக்கலாம், ஈஸியாக சம்பாதிக்கலாம், அதிக ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு எந்த அறிவிப்பு வந்தாலோ விளம்பரம் வந்தாலோ அதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அது எவ்வளோ ஜென்யூனாக இருந்தால் கூட தவிர்க்கிறது நல்லது. நம்ம கண்ணு முன்னாடி 100 பேர் அதனால் பலன் பெற்றிருந்தால் கூட அதையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் உண்மையாகவே விரைவாகவும் எளிமையாகவும் நம்ம கஷ்டப்படாமையும் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குதா அந்த உலகத்தில் அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது கண்டிப்பாக இருக்குது. அது என்ன வழின்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இயல்பு தொழில் அப்படின்னு ஒன்று இருக்குது. சச்சின் தோனி கோலிக்கு கிரிக்கெட் மாதிரியும், எஸ்பிபிக்கு பாட்டு மாதிரியும், இளையராஜாவுக்கு வந்து ஒரு மியூசிக் மாதிரியும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒவ்வொரு திறமைன்னு ஒன்று இருக்குது, ஒரு இயல்புன்னு ஒன்று இருக்குது, இயல்பு தொழில்னு ஒன்று இருக்குது. அந்த தொழிலை நம்ம வந்து தேடுறதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கஷ்டப்படாமையே இஷ்டப்பட்டு அந்த வேலையை பண்ணி அதுலேயே வந்து பெரும் தொகை வந்து நமக்கு வரும். அடுத்தடுத்தவங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம அதே தொழிலை நோக்கி நம்ம போகும்போது அதில் ப்ராஃபிட் இருக்குது அப்படின்ற போகும்போது அதுலேயும் நஷ்டங்கள் வரத்தான் செய்து இந்த மாதிரியான ஏமாற்றும் நபர்கள்கிட்டையும் போய் ஏமாறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்மளோட இயல்பு தொழிலை வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுறது தான் இருக்கிறதுலையே ஷார்ட்டஸ்ட் ரூட். ஏன்னா இந்த மாதிரி அதிக லாபம் கிடைக்கிற தொழிலுக்கு போனோன்னா போயிட்டு மறுபடியும் திரும்ப இங்கே தான் வந்தாகணும். ஸோ அதனால் நீங்கள் இயல்பாக என்ன தொழில் வருது அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் சிந்தனை பண்ணி பார்த்துட்டு அதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலையே சிம்பிளஸ்ட் அண்டு ஷார்ட்டஸ்ட் பாத். நன்றி நண்பர்களே.